வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றிக் கண்ணில் நெருப்பு வடிவாகத் தோன்றி, நீலகண்டன் நெற்றிக் கண்ணில் நெருப்பு வடிவாகத் தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. உலகமென்னும் கடல்தனிலே உடலென்னும் ஓடமது, உலகமென்னும் கடல்தனிலே உடலென்னும் ஓடமது உன்னடிக்கரை அடைய அருளுவாய் முருகா, உன்னடிக்கரை அடைய அருளுவாய். ஊனுடம்பை வளர்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் கழித்தேன், ஊனுடம்பை வளர்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் கழித்தேன். உன்னருள் வளர வழி உணர்கிலேன் முருகா, உன்னருள் வளர வழி உணர்கிலேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாயே முருகா குமரா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நின்மலனே நின்னடியை, நெஞ்சமதில் வஞ்சமின்றி நின்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓங்காரமானமயில் மீதினிலே உன்னுருவை, ஓங்காரமானமயில் மீதினிலே உன்னுருவை உள்ளமதில் கண்டு தொழப் பெறுவனோ முருகா, உள்ளமதில் கண்டு தொழப் பெறுவனோ. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே முருகா, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. சேவற்கொடி ஏந்தி வரும் செவ்வேளே உன்னுடைய, சேவற்கொடி ஏந்தி வரும் செவ்வேளே உன்னுடைய சேவடியை கண்டு தொழ வந்தேன் முருகா, சேவடியை கண்டு தொழ வந்தேன். திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது, திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா, திருவருளை பெற்றிட நான் வந்தேன்.